ஐபோன், ஐபேட், ஆப்பிள் வாட்ச், இதுக்கப்புறம் ஆப்பிளோட அடுத்த பெரிய விஷயம் என்னவா இருக்கும்னு எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? அவங்க கார் ப்ராஜெக்ட கைவிட்ட பிறகு அவங்களோட கவனம் இப்போ ஒரு புது, ரொம்பவே ஆச்சரியமான ஒரு திசையில திரும்பி இருக்கு. வாங்க, ஆப்பிளோட இந்த ரோபோ புரட்சி பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
முதல்லயே இந்த நம்பரை பாருங்க, நூத்தி முப்பத்தி மூணு பில்லியன் டாலர்கள். சும்மா யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய தொகைன்னு. பல நாடுகளோட மொத்த பட்ஜெட்டை விட இது அதிகம். சரி, இவ்ளோ பெரிய தொகைக்கும் ஆப்பிளோட ஃபியூச்சருக்கும் என்ன சம்பந்தம்? இதுதான் இதுதான் ஆப்பிளோட அடுத்த மெகா பிளான்கான ஒரு முக்கியமான க்ளூ.
இந்த நம்பர் ஒன்னும் சும்மா காத்துல சொன்ன கணக்கு கிடையாதுங்க. மார்கன் ஸ்டான்லி, அதாவது உலகத்திலே மிகப்பெரிய ஃபைனான்சியல் அனாலிசிஸ் கம்பெனிகள்ல ஒண்ணு, ரொம்ப டீப்பா ரிசர்ச் பண்ணி இத சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள ஆப்பிளோட ரொபோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் மட்டுமே இவ்ளோ பெரிய வருமானத்தை சம்பாதிக்கும்னு கணிக்கிறாங்க. இது வெறும் கனவு இல்ல, இது பக்கா கணக்கு.
சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். நாம எல்லாம் படத்துல பார்த்து ஆச்சரியப்பட்ட பர்சனல் ரோபோக்கெல்லாம் எப்படி ஒரு சீரியஸான பிசினஸ் பிளானா மாறுதுங்கிறத இப்ப பார்க்கலாம்.
இது ஒன்னும் திடீர்னு வந்த ஐடியா இல்ல. உங்களுக்கு தெரியும்ல, ஆப்பிள் பல வருஷமா அவங்களோட எலக்ட்ரிக் கார் ப்ராஜெக்ட்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா அதை இப்ப நிறுத்திட்டாங்க. அப்போ அந்த ப்ராஜெக்ட்ல இருந்த அத்தனை திறமையான இன்ஜினியர்கள், முதலீடு, ரிசோர்சஸ் எல்லாத்தையும் இப்ப அந்த ரொபாட்டிக்ஸ் பக்கம் திருப்பி விட்டுருக்காங்க. சோ இது ரொம்ப யோசிச்சு கணக்கு போட்டு எடுத்த ஒரு முடிவு.
இந்த ரோபோக்களுக்கு பின்னால இருக்கிற அந்த சூப்பர் மூளைக்கு பேர் தான் பிசிக்கல் ஏஐ. சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம ஃபோன்ல இருக்கிற ஏஐக்கு இப்ப கை, கால், கண்ணெல்லாம் கொடுத்து நம்மளோட உலகத்துல வேலை செய்ய வைக்கிறது மாதிரி தான் இது. அதாவது ஏஐ இனிமே வெறும் ஸ்கிரீன்குள்ள மட்டும் இருக்காது, நம்ம கூடவே நம்ம உலகத்துல நடமாட போகுது. யோசிச்சு பாருங்க.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரோபோக்கள்லாம் வெறும் சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல வர்ற ஒரு கற்பனை தான். ஆனா இப்ப நிலைமையே தலைகீழா மாறிடுச்சு. ஜெனரேட்டிவ் ஏஐயோட பிரம்மாண்டமான வளர்ச்சியும் நம்ம கம்ப்யூட்டர்ஸோட பவரும் சேர்ந்து அந்த கற்பனையை நிஜமா மாத்திட்டு இருக்கு. சொல்லப்போனா இப்போ ஒரு ரோபோவை செஞ்சு அத லாபத்துக்கு விக்கிற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துடுச்சு.
அப்போ ஆப்பிளோட அசல் கேம் பிளான் என்ன? சும்மா ரோபோவை செஞ்சு விக்கிறது மட்டும்தானா? கண்டிப்பா இல்ல. இங்கே தான் அவங்களோட மாஸ்டர் பிளானே இருக்கு. அவங்களுக்கு பல பில்லியன் டாலர்ஸ சம்பாதிச்சு கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் ஃபார்முலாவை இப்ப மறுபடியும் ரோபோக்களுக்காக பயன்படுத்த போறாங்க.
இதுதான் ஆப்பிளோட அந்த மேஜிக் ஃபார்முலா, அவங்களோட பிளேபுக். நம்பர் ஒன், ஐபோன் மாதிரி ஒரு செம்மையான புரட்சிகரமான ஹார்ட்வேரை கொண்டு வருவாங்க. நம்பர் டூ, அதை சுத்தி அவங்களுக்கே உரிய ஒரு க்ளோஸ்ட் ஈகோசிஸ்டமை உருவாக்குவாங்க. நம்பர் த்ரீ, ஆப் ஸ்டோர் மூலமா சாஃப்ட்வேர், சர்வீசஸ்னு வித்து பெரிய அளவுல பணம் சம்பாதிப்பாங்க. இப்போ இதே பிளானை தான் அப்படியே ரோபோக்களுக்கும் அப்ளை பண்ண போறாங்க.
இந்த பிளானோட பவர் எவ்ளோ பெருசுன்னு பாருங்க. இந்த சார்ட்டை பார்த்தா உங்களுக்கே புரியும். ரொபாட்டிக்ஸ்ல இருந்து மட்டும் எதிர்பார்க்கப்படுற அந்த one thirty three billion dollar வருமானம், ஆப்பிளோட ரெண்டு பெரிய ப்ராடக்ட்ஸ், அதாவது மேக், ஐபேட் ரெண்டோட மொத்த வருமானத்தையும் சேர்த்தா கூட அதை விட பல மடங்கு அதிகம். இது எவ்ளோ பெரிய கேம் சேஞ்சர்னு இப்போ உங்களுக்கு புரியுதா?
ஆக முக்கியமான பாயிண்டே இதுதான். ஐபோன்ல எப்படி ஹார்ட்வேரை விட ஆப் ஸ்டோர்ல இருந்து அதிக லாபம் வந்ததோ, அதே மாதிரி தான் இங்கேயும். உண்மையான பணம் அந்த ரோபோவை விக்கிறதுல மட்டும் இல்ல, அதை சுத்தி உருவாக்க போற அந்த ரோபோ ஆப் ஸ்டோர், அதுல வர்ற ஆப்ஸ், மாச மாசம் கட்டுற சப்ஸ்கிரிப்ஷன்ஸ், இதுல இருந்து தான் பெரிய வருமானம் வரப்போகுது. சரி, இப்ப அடுத்த கட்டத்துக்கு போலாம். ஆப்பிள் மட்டும் தனியா இந்த ரேஸ்ல ஓடல. இது ஒரு புது டெக்னாலஜி யுத்தம்னே சொல்லலாம். இதுல ஜெயிக்கிறதுக்காக ஏற்கனவே சில பெரிய பிளேயர்ஸ் களத்துல இறங்கிட்டாங்க.
இந்த ரேஸ்ல இருக்கிற மத்தவங்கள பாருங்க. ஒரு பக்கம் டெஸ்லாவோட ஆப்டிமஸ் ரோபோ பொதுவான வேலைகள், ஃபேக்டரி வேலைகள்னு டார்கெட் பண்ணுது. இன்னொரு பக்கம் என்விடியா ஃபாக்ஸ்கான் கூட்டணி பெரிய பெரிய தொழிற்சாலைகளை குறிவைக்குது. ஆனா ஆப்பிள் அவங்க எப்பவும் போல நம்ம வீடுகளை தான் அவங்களோட டார்கெட்டா வச்சிருக்காங்க.
நம்ம முதல்ல பார்த்த அந்த one thirty three billion dollar கணக்கு எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? மார்கன் ஸ்டான்லி என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள மொத்த ரோபோட்டிக்ஸ் மார்க்கெட்ல ஆப்பிள் வெறும் ஒன்பது சதவிகிதம் ஷேர் பிடிச்சா போதும், இந்த நம்பரை ஈஸியா ரீச் பண்ணிடலாம்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மீதி தொண்ணூத்தி ஒரு சதவிகிதம் மார்க்கெட் இன்னும் திறந்தே இருக்கு. இதுல எவ்ளோ பெரிய வளர்ச்சிக்கு வாய்ப்பு இருக்குன்னு பாருங்களேன்.
ஓகே, இந்த பெரிய கனவு, பெரிய நம்பர்ஸ் எல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா இதுக்கு நடுவுல ஆப்பிளுக்கு முன்னாடி இருக்கிற நிஜமான சவால்கள் என்னென்னங்கிறதையும் நாம கண்டிப்பா பார்க்கணும்.
இந்த ரோபோ கனவை நிஜமாக்குறது அவ்வளோ சுலபம் இல்ல. ஆப்பிள் பல பெரிய மலைகளை தாண்ட வேண்டியிருக்கும். அதாவது கோடிக்கணக்குல ரோபோக்களை உற்பத்தி செய்யணும், அதுக்கான சப்ளை செயினை பக்காவா மேனேஜ் பண்ணணும், ஏஐ சம்பந்தமா வர்ற எத்திக்ஸ் கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லணும், அது மட்டும் இல்லாம அரசாங்கத்தோட கடுமையான சட்டத்திட்டங்களையும் சமாளிக்கணும்னு இப்படி ஏகப்பட்ட சவால்கள் அவங்களுக்கு முன்னாடி இருக்கு.
கண்டிப்பா இது ஒரே ராத்திரியில நடக்க போற மேஜிக் கிடையாது. இது ஒரு நீண்ட கால திட்டம். இந்த டைம்லைன்ல பாக்குற மாதிரி முதல் ஸ்மார்ட் ஹோம் டிவைஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அல்லது இருபத்தி ஏழுல வரலாம்னு எதிர்பார்க்கப்படுது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இது பரவலா எல்லாருக்கும் கிடைக்க ஆரம்பிக்கலாம். ஆனா அவங்களோட அந்த மெகா இலக்கான நூத்தி முப்பத்தி மூணு பில்லியன் டாலர் வருமானத்தை அடைய ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் கூட ஆகலாம்.
சரி, கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த பகுப்பாய்வை முடிச்சுக்கலாம். ஒருவேளை ஆப்பிளோட இந்த மெகா பிளான் அவங்க நினைச்ச மாதிரியே ஜெயிச்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுல உங்க வீட்ல ஒரு ஐபோனை விட ஒரு ஆப்பிள் ரோபோ தான் ரொம்ப முக்கியமான டிவைஸா இருக்குமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?